வணக்கம். Dhanusu ராசிக்கு இந்த சுக்கர மங்கள யோகம் எவ்வாறு இருக்கும்? இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு அதாவது மறைமுகமாக நம்மளுக்கு ஒரு டென்ஷனை கொடுக்குற மாதிரி தெரியும். ஆனால் இந்த விரயம் சுப விரயமாக காணப்படும். என்ன சாமி நிறைய செலவீனங்களை கொடுத்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் கடுப்பாக இருக்கும். இந்த தொந்தரவு, வெளியூர் போகிற ப்ரோக்ராம், இந்த வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ தொடர்ச்சியாக காணப்படும். கொஞ்ச நாளைக்கு வெளியே போய் இருக்கலாமா, ஒரு பத்து நாளைக்கு எங்கன்னா போய் இருபது நாளைக்கு முப்பது நாளைக்கு இருந்துட்டு வரலாமா? இந்த எண்ணங்களை உருவாக்குறது யாரானா கிரகங்களே. அப்போ பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி அந்த இடத்துல சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதால நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளே நடக்கலைங்க, இல்லறத்துலேயே ஒரே சுகம் கிடையாது, நம்ம மனசுலேயே சுகம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உடல் சார்ந்த பிணி எதனா இருந்தால் அது விலகிறதுக்கான காலம். தொந்தரவான விஷயத்தில் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னா அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வெளியே வருவீங்க. விரயமாக இருந்தாலும் அது சுப விரயமாக மாற்றித்தரும். கவலையே படாதீங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஐயா வரவு வரவுக்கேற்ற கண்டிப்பாக உண்டு, அதுக்கேற்ற செலவீனமும் உண்டு. இந்த இருபத்தாறு நாட்கள் வரவையும் கொடுக்கும், செலவீனத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான காலமாகவும் அமையும். அப்போது நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. தொந்தரவு, டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். சில சில பேருக்கு டென்ஷன், பிபி இதெல்லாம் அதிகரிக்கிற மாதிரி காமிக்கும். ஓரளவுக்கு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் வெளியே வருவாங்க. வெளியூரில் ஒரு அஞ்சு நாட்கள் ஆறு நாட்கள் இருக்கலாமா, ஒரு பத்து நாள் கூட இருக்கிறதுக்கான ஃபாலோ பண்ணுறதுக்கான அமைப்பாகவும் இந்த காலம் இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி.